இதுவரை வெளியான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம், அதாவது மே மாதம் 6ஆம் தேதி ஆகிய நேற்றைய நாளிலே வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வந்து நடந்திருந்தது. அதற்கான வாக்கெடுப்புகள் நேற்றைய தினம் இலங்கையிலே நடந்திருந்தது. அதன் அடிப்படையில 7 மணி தொடக்கம் 5 மணி வரைக்கும் இந்த வாக்கெடுப்புகள் முடிவடைந்ததை அடுத்து தொடர்ச்சியாகவும் வாக்கெண்ணும் பணிகளுமே தொடர்ந்துமே நடைபெற்றது. அதன் அடிப்படையில இரவு 7 மணி முதல் பல பிரதேச சபைகளினுடைய முடிவுகள் உத்தியோகபூர்வமற்ற முறையிலும் உத்தியோகபூர்வ முறையிலும் வந்து பல முடிவுகள் வந்து வெளியாக இருந்தன. அது தொடர்பிலே என்னுடைய முந்தைய காணொலியை நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இதுவரைக்கும் வெளியாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முடிவுகள், குறிப்பாக இலங்கை முழுவதுமாக இந்த முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் எந்தெந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே தேர்தல்கள் வந்து வெளியாக இருக்கின்றனவோ அவை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து எந்தெந்த கட்சிகள் வந்து முன்னிலையில் இருக்கின்றது, எத்தனை உறுப்பினர்கள் தெரிவாக இருக்கின்றார்கள் என்றதை வந்து நாங்கள் பார்க்கலாம். அதன் அடிப்படையில மொத்தமாக 273 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. மொத்தமாகவே 339 உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கின்றன. இதன் அடிப்படையில் தற்பொழுது வெளியாக இருக்கக்கூடியவை வந்து 273. இந்த 273 உள்ளூராட்சி மன்ற முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 34,87,832 வாக்குகளை பெற்று 3072 உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட மொத்தமாக 75,000 வேட்பாளர்கள் வந்து இந்த முறை இந்த தேர்தலை போட்டியிட்டார்கள். அதில் இருந்து 8,000 பேர் தான் தெரிவாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில 3072 உறுப்பினர்கள் வந்து தேசிய மக்கள் சக்தியிலே வந்து தெரிவாகி இருக்கின்றது. அடுத்ததாக ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியை பொறுத்த வரைக்கும் 16,95,586 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் 1345 உறுப்பினர்கள் வந்து தெரிவாகி இருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பொறுத்த வரைக்கும் 7,67,776 வாக்குகளை பெற்று 597 உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் 3,62,701 வாக்குகளை பெற்று 290 உறுப்பினர்கள் வந்து தெரிவாகி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பொதுஜன ஐக்கிய முன்னணியை பொறுத்த வரைக்கும் 3,01,337 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் 239 உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் 2,44,593 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் 319 உறுப்பினர்கள் வந்து தெரிவாகி இருக்கின்றார்கள். சர்வஜன அதிகாரமும் கூட அந்த அடிப்படையில் அடுத்ததாக பார்த்தோமானால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி வந்து 94,762 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். 79 உறுப்பினர்கள் வந்து தெரிவாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரைக்கும் 84,669 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் 102 உறுப்பினர்கள் தெரிவாக இருக்கின்றார்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை பொறுத்தவரைக்கும் 67,454 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக 97 உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரைக்கும் 62,333 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் 49 உறுப்பினர்கள் வந்து தெரிவாகி இருக்கின்றார்கள். ஆகவே இவைதான் இலங்கை முழுவதுமாக வெளியாகிய ஒரு இறுதி முடிவாக இருக்கின்றது. இதுவரைக்கும் வெளியான முடிவுகள், ஒட்டுமொத்த கட்சிகளினுடைய முடிவுகளை நான் சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் வந்து தற்பொழுது மாவட்டங்கள் ரீதியான முடிவுகள் என்று சொல்லி பார்த்தோமானால் முல்லைத்தீவு மாவட்டம் மற்றும் கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம் என்று சொல்லி இதனுடைய இறுதி முடிவுகளும் வந்து உத்தியோகபூர்வமாக வெளியாக இருக்கின்றன. அதன் அடிப்படையில முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதிலே வந்து மாந்தை கிழக்கு பிரதேச சபை மற்றும் துணுக்காய் பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உள்ளிட்ட 4 பிரதேச சபைகள் வந்து சபைகளையும் வந்து இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இத்துடன் வந்து இந்த முல்லைத்தீவு பிரதேச சபையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய அனைத்து முடிவுகளையும் நான் இங்கு அருகிலே உங்களுக்கு போட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் ஒவ்வொன்றாக பார்த்துக் கொள்ளலாம். ஒட்டுமொத்தமாக மேலோட்டமான சில விடயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் அடுத்ததாக நாங்கள் மன்னார் பிரதேச சபையை எடுத்துக்கொண்டோமானால் ஐக்கிய மக்கள் சக்தியும் மன்னார் நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், நானாட்டான் பிரதேச சபையை வந்து தேசிய மக்கள் சக்தியும், அது மட்டும் இல்லாமல் முசலி பிரதேச சபையை வந்து ஐக்கிய மக்கள் சக்தியும், மாந்தை மேற்கு பிரதேச சபையை வந்து இலங்கை தமிழரசு கட்சியும் வந்து கைப்பற்றியிருக்கின்றன. இந்த அடிப்படையில் அதனுடைய அந்த பிரதேச சபை முடிவுகளை நான் அருகிலே போட்டுக் கொள்கின்றேன். நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதுதான் இந்த எங்களுடைய வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்கப்பெற்றக்கூடிய அந்த முடிவுகளின் அடிப்படையில் இந்த கட்சிகள் வந்து கைப்பற்றியிருக்கின்றன என்று சொல்லி நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அடுத்ததாக நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோமானால் அதனுடைய இறுதி முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றன. அந்த அடிப்படையில் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை மற்றும் பூநகரி பிரதேச சபை உள்ளிட்ட 3 பிரதேச சபைகளையும் வந்து இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றி இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த முறை இந்த வடமாகாண முடிவுகள் என்பது சற்றும் எதிர்பார்க்காத விதமாக வந்திருக்கின்ற கூட சொல்ல முடியும். அது ஏன் என்பதை வந்து நான் இறுதியில சொல்கின்றேன், நீங்கள் பார்த்திருந்து கொள்ளுங்கள். இதனுடைய பிரதேச சபைகளுக்கான முடிவுகளை நான் அருகிலே போட்டுக் கொள்கின்றேன், நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அடுத்ததாக நாங்கள் வவுனியா மாவட்டத்தினுடைய முடிவுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோமானால் வவுனியா மாநகர சபையை வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும், வவுனியா வடக்கு பிரதேச சபையை வந்து தேசிய மக்கள் சக்தியும், வெங்கல செட்டிகுளம் பிரதேச சபையை வந்து ஐக்கிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபையை வந்து தமிழ் மக்கள் தேசிய கட்சியும், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையை வந்து தேசிய மக்கள் சக்தியும் வந்து கைப்பற்றி இருக்கின்றது. இந்த அடிப்படையில் அதனுடைய ஒவ்வொரு நகர சபைகளுக்குமான முடிவுகளையும் பிரதேச சபைகளுக்கான முடிவுகளையும் வந்து நான் அருகில் இணைத்துக் கொள்கின்றேன். நீங்களும் அவற்றை பார்த்துக் கொள்ளலாம். அதே சமயம் யாழ்ப்பாண நகர சபைகளுக்கான முடிவுகளும் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பிரதேச சபைகளுக்கான முடிவுகளும் வந்து வெளிவந்திருக்கின்றன.
இந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்தமாகவே தமிழ் கட்சிகள் வந்து வென்றிருக்கின்றன. அதனை பற்றி நேற்றைய காணொலியிலே நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட அதனுடைய முடிவுகள் தான் தற்பொழுதும் வெளியாக இருக்கின்றன என்று சொல்ல வேண்டும். அதிலே வந்து நான் தனித்தனியாக யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு சொல்லவில்லை. காரணம் ஏற்கனவே நான் அதனை பற்றி காணொலி பதிவேற்றி இருக்கின்றேன். இந்த அடிப்படையில நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த முறை இந்த முடிவுகள் என்பது சற்றும் எதிர்பார்க்காத ஒரு முடிவும் கூட அப்படின்னு சொல்லி அதற்கான காரணத்தை நான் இறுதியில் சொல்கிறேன் என்று தற்பொழுதுதான் சொல்லியிருந்தேன். இதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், இறுதியாக ஜனாதிபதி தேர்தல், அதன் பின்னராக பாராளுமன்ற தேர்தல் என்று சொல்லி அனைத்திலையுமே அனுர அலை, அதாவது என்பிபி அரசாங்கத்துக்கான தமிழ் மக்களினுடைய ஆதரவு, அவர்களினுடைய வாக்களிப்பு என்பது அதிகமாகவே இருந்தது. பாராளுமன்றத்திலேயும் கூட அவர்கள் பெரும்பான்மையை அமைத்ததற்கான ஒரு முக்கிய காரணமாக யாழ்ப்பாண, அதாவது குறிப்பாக வடமாகாண தமிழ் மக்கள், கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் என்று சொல்லி தமிழ் மக்களினுடைய பங்களிப்பு அதிகமாக என்பிபிக்கு இருந்தது என்றே சொல்ல வேண்டும். வழமையாக தமிழ் கட்சிகளுக்கு என்று சொல்லி இருக்கக்கூடிய அந்த ஒரு இடம் கடந்த தேர்தல்களை வந்து காணாமல் போனது என்று கூட சொல்ல முடியும். அந்த அடிப்படையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மீண்டுமாக மக்கள் தமிழ் தேசியத்தை வந்து நிலைநிறுத்தி இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாகவே தமிழ் கட்சிகள் வென்றிருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது பெரும்பான்மையை வந்து ஏனைய கட்சிகளால் அமைக்க முடியாமல் அறுதியும் உறுதியுமாக தமிழ் தேசியம் வென்றிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த அடிப்படையில இந்த அனுர அலை என்பது வந்து சிறு காலங்களுக்கு அடித்துக்கொண்டே இருக்கலாம், அதற்குள்ளே நாங்கள் சிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், ஆனால் மீண்டுமாக நாங்கள் வெளிவருவோம் என்கின்றதை வந்து தமிழ் மக்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பொருளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.